இறைவா, என்னோட தலைவனும் தந்தையும் எல்லாவற்றையும் உடையவனான உன்னோட திருவடிய நினைச்சு நினைச்சு உருகணும். இவனுக்கு பைத்தியம் புடிச்சிருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்ற அளவுக்கு ஊர் ஊரா எல்லா தலங்களுக்கும் போகணும். உன்னோட நினைவிலே நான் பித்து பிடிச்சவன் மாதிரி ஆகணும். என்னோட இந்த நிலையை கண்ட எல்லாரும் அவங்கவுங்க மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசுனா கூட செத்தவன் மாதிரி நான் அதையெல்லாம் பொருள்படுத்தாம சிவானந்தத்திலேயே திளைச்சிருக்கணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. இப்போ இதோட விளக்கத்தை பார்ப்போம். 24 மணி நேரமும் இதே சிந்தனையில இருக்கிறவங்களோட பொறிப்புலன்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இது எல்லாமே இறை அனுபவத்துல மூழ்கி இருக்கிறதுனால கால்கள் போனபடி நடக்கிறதும், தனக்குத்தானே சிரித்து கொள்வதும், அழுகிறதும் இது எல்லாமே நடக்கும். ஏன்னா இறை அனுபவ முதிர்ச்சியில அறிவும் பொறி புலன்களும் வேலை செய்யாம அடங்கிடும். என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படவே மாட்டாங்க. இப்படி பண்ணினா மத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க. அப்படி நினைச்சு பார்க்கிற அந்த வரம்பையும் கடந்து அவங்க உணர்வு வேலை செய்யும். இத இறை பிரேமை அப்படின்னு சொல்லுவாங்க.